மேலப்பாளையத்துல வாங்கின கிடாயி புதிமுத்தூர் எட்ட சந்தைக்கு போனேன், குட்டி அமையல. ஆட்டுல கிடாய் கிடாய் இல்லாம இருக்க கூடாதுன்னு நினைச்சுதான் ஒரு குட்டிலாம் சாப்பிடு மேயமே கிடந்துச்சு. இந்த மாத்திரை கொடுங்க, ரெண்டு வேளை கொடுத்து ஒழுங்கா மேய்ஞ்சிட்டு.
தடுப்பூசி ஏதாவது போடுறீங்களா அண்ணாச்சி? தடுப்பூசி
ஒண்ணுமே கிடையாதுங்க. தடுப்பூசி யாரையா சொன்னா? இப்பதான் தடுப்பூசி மண்ணாங்கட்டி.
அந்த பிபிஆர் நோய் ரொம்ப வருதுங்காங்களா, அதான் கேட்டேன்.
அது ஏயா சொன்னா? காஞ்சி சாப்பிடாம கிடந்தவனு எல்லா நோயும் வரும், சாப்பிட்டவனுக்கு ஒரு நோயும் வரும். அந்த ஒரு காலத்துல அந்த வெள்ளை இருக்குல்ல, அதான் மின்னல் வேகத்துல போவோம், சத்தம் கூட ரிட்டன் திரும்பிடும்.
அதான் தலைவர்னா இல்லையா?
என்ன இருக்குது என்ன வருதுல? இது மாசி மாத்தம் போன மாசி மாத்தம் என்ன குட்டி ரெண்டு ஈத்து இப்போ அது ரெண்டு குட்டி நான் பால் குடிச்சு நிக்கல.
ஓகே, அப்போ வருஷத்துக்கு ரெண்டு ஈத்து. இந்த கலர் எல்லாமே நல்ல செவல போருண்ணே.
ஆமா, ஆடு வாங்க இந்த மாதிரி கலர் தான் மிக்க கலர் வாங்க மாட்டோம்.
ஆடு வளர்க்குறவங்களுக்கு எல்லாமே ஒரு டாக்டர் அமைஞ்சா நல்லா இருக்கும்ண்ணே.
எங்க அவங்க வந்து கால்நடை டாக்டர் சொல்லுவாங்க, இது மனுஷனுக்கு வைத்தியமொழி மாவட்டம் வெங்கரப்பட்ட தான் கூடி இருக்கேன். என் பேர் சீமோன். அப்புறமா வேற சோசியம் பார்த்துக்கிட்டு இப்பவும் சோசியம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு அண்ணன் பிள்ளைகளுக்கு ஆளுக்கு ஒரு ஆடு கொடுத்தேன். எல்லா ஹெல்ப்பும் அண்ணாச்சி தான் பண்ணாரு. அவங்களுக்கு நாலஞ்சு உருப்படி விட்டுருக்கேன் உள்ள. ரெண்டு குட்டி போல ஒரு குட்டி அயில கொடுத்துருவேன். ஏன்னா குட்டி வீரியமா இருக்கும்ல கோடை நேரத்துல. தை மாதம் போட்டா ரெண்டு எல்லா குட்டி வளர்த்துரும். காட்டுல ஒண்ணும் இல்லை தினச்சியும்.
இப்ப போட்டா வளர்த்துறோம்.
இப்போ ஒரு தை கழியணும்.
அப்படியா?
இந்த குளிர் ஈக்கடி அப்படின்னு ஒரு சீரா இருக்காது.
மழை வந்துட்டுல, நல்லா பச்சை விழுந்துட்டுல.
பச்சை உலகம் பிள்ளை வளர்த்துரும். சிலாக்கி மதம் மழை வந்து மின்னேறி பெய்யுது, பின்னேறி பெய்யுது. அதாவது ஒரு மருந்துக்கு கல்யாணம் முடிச்சா இருபத்தி மூணு இருபத்தி ஏழுக்குள்ள முடிக்கணும். முப்பது ஆண்டு பேரும் கெட்டு போனோம்னு அர்த்தம். அது பேர் முடிச்சா என்ன ஆகிட்டு போறான். ஆமா, இது பில்லு முப்பது பேர் நடந்து வந்துட்டு போகுது. முப்பது பேர் அந்த அதே டைம் முடிஞ்சு போச்சுலாங்க. முப்பது பேர் மம்புட்டி பிடிச்சி வேலை செய்வா. இப்போ தான் நாற்பது பேர் தடுமாடி தானே. அது உணவு உணவுக்கு தட்டுப்பாடு.
நம்ம நாற்பதுல சுகருங்க, ப்ரெஷருங்க, ஆனைங்க, போனைங்க.
கோவங்காய பச்சை தின்றுவேன், கத்திரிக்காய் பச்சை தின்றுவேன், எல்லாமே பச்சை தின்றுவேன்.
ம் ஆ அந்த மலை வரைக்கும் போகணுமா?
மழைக்கு அந்த வரைக்கும் போக மாட்டேன்.
மலையை தாண்டி
மழை தான் அந்த புறம் கோரி இருக்கு.
அங்கதான் நின்று மேயணும்.
ஆ, அங்கிட்டு மேய்ச்சல்.
அது வரைக்கும் இப்படி நடந்தான் ரெண்டு கிலோமீட்டர்.
ஆமா,
இந்த மலையில ஏதாவது நோய் வந்துச்சா முதல்ல?
அதாவது மழையில வந்தாலுமே ஒரு நல்லா பராமரிக்கணும். ஒண்ணு, மழையை பத்தி பெரிய வேலை கிடையாது. நான் நனைய விட மாட்டேன்.
என்ன நோயில வந்துச்சு?
கா மொதல் ஸ்டார்டிங்கில் அவ்வளோ காய்ச்சல் வந்தது.
ஆ
உடனே டாக்டர் கூட ஊசியை போட்டேன். அதுக்கு பிறகு ஆட்டோ பெரும்பாலும் நனைய விட மாட்டேன். ரெண்டு மணிக்கு அடைச்சிருவேன் மழை வந்தாலே.
ஓ, நனையல்னாலே பாதி நோய் இல்ல.
ஆமா, நனையெல்லாம் ஒண்ணுமே செய்யாது. நனைஞ்சா சிரமம் தான். அதனால உள்ள வைக்க வழி போடுது கீழே. இப்போ நம்ம வந்து நைட்டுக்கு போறைய மூடி படுத்துக்கிடுவோம்.
ஓ,
அது இடத்த மூடி படுக்கும். அதான் சுத்தி அடைச்சிருவோம். தென்னந்தட்டுக்குள்ள குளிர் உள்ள போடாம அடைச்சி உள்ள வைக்கோல போட்டு நெத்த மாதிரி நடக்கும். நேத்தம் தூரம் அள்ளியிருக்கேன் போட்டுருவேன்.
காத்து போகணும்ல, காத்தும் போமா
அது தேவையில்லை. இப்போ வந்து காத்து தேவையில்லை.
தேவையில்லைண்ணா, குளிர்லண்ணே.
ஆமா, ஏன்னா குளிர் இல்ல.
இந்த மாசம் ஏதாவது குட்டி போட்டுச்சா அந்த மலையில? குட்டி போடல.
இப்போ ஒரு மூணு படி ஏணி இருக்கு. ஆனா கூட்டில் போ அடைச்சு போட்டுக்கோம்ல.
ஓ, கூட்டுக்குள்ள போட்டியா?
கூட்டை போட்டு தார ஒரு கூடு கெட்டல பிஞ்சு பேருக்கா மேல தாரை போட்டு மூடிச்சிருக்கேன்.
ஓ, காயடிச்ச வளர்ச்சி எப்படி இருக்கு?
அஞ்சாறு குட்டி காய அடிச்சு விட்டுருக்கேன்.
நல்லா இருக்குமா அண்ணாச்சி?
வளர்ச்சி எல்லாம் இருக்கும். அது கீ காட்ட மாதிரி இங்குள்ள வாங்க மாட்டேங்காங்க. காய் அடிச்சா அங்க விற்காது இங்க விற்காதுன்னு மக்களை ஏமாத்தானு. வேற ஒண்ணும் கிடையாது.
ஓ, திருநெல்வேலியில காயடிச்ச குட்டிகள் வாங்க மாட்டேங்காங்க.
வாங்க மாட்டேங்காங்க.
ஆ,
எட்டு எட்டயபுரம் அந்த ஏரியா பிள்ளைவே காய் அடிச்சா குட்டி வாங்கிடுறாங்க.
அதெல்லாம் விரும்புதாங்க அங்க.
ஆமா, இங்க காய் அடிச்சா வாங்க மாட்டேங்காங்களா.
உடனே அடிக்கலாம் வாங்க மாட்டேங்க.
நான் இது இப்போ இது வரைக்கும் ஆச்சு அஞ்சு வருஷமும் காய் அடிச்சு தான் வித்துக்கிட்டு இருக்கேன்.
யாரு டாக்டர் அடிப்பாரா? நீங்க குட்டிக்கு எவ்வளவு வச்சு கேட்காங்க அமௌண்ட்?
டாக்டர் தான் அடிக்குது. முப்பது ரூபா கேட்பாங்க.
சரி,
நான் துட்ட போய் நான் கசனாட மாட்டேன். வேலை முடியாதுன்னு தான் பார்ப்பேன். சாதாரண ஒரு ஆள் வந்தா பத்து ரூபா கொடுத்தா தப்பு இல்லை. ஏன்னா அவங்களுக்கு ஒரு வேலை இருக்கும்ல. அப்ப நம்ம பத்து ரூபா கொடுத்தா அவங்க என்ன செஞ்சிருவாங்க, திரும்ப வருவாங்க கூப்பிட்டா. இல்லைன்னா அந்த ஆளு ஒண்ணுக்கு மத்தாள் அப்படின்னு வர மாட்டாங்க. அதெல்லாம் துட்ட கசனாட்ட தான் மாட்டேன்.
எத்தனை டைம் ஈணுது ஒரு வருஷத்துல?
அதாவது இப்ப தை மாதம் ஈனிச்சுன்னா புரட்டாசி மாதம் வேற ஈனிடுது.
அது ஆள்கோன்னு சொல்றாங்க.
வருஷத்துக்கு ரெண்டு ஈத்து தான். ரெண்டு ஈத்துக்குன்னு சொல்ல முடியாது.
இது ஈணிருமா?
ஆ ஈனிடுது.
சில ரெண்டு வருஷத்துக்கு தான் மூணு ஈத்துங்காங்க, வருஷத்துக்கு ரெண்டு ஈத்து.
அதெல்லாம் கிடையாது. ரெண்டு ஈத்து ரெண்டு கிடாய் உள்ள கிடக்கு.
ம்
இனி கிடாய் ரெண்டு கிடாய் கா ஆட்டை நிக்கு.
ஆ, இப்போ குட்டி போட்டு.
கேட்டீங்களா? என் குட்டி போட்டு குட்டி காட்டுக்கு வந்துட்டுல இதே வருஷத்துலயே.
ஓ, ஒரே வருஷத்துல.
ஆமா, மறு வருஷம் மாத்தி போடல.
அப்ப வருஷத்துக்கு ரெண்டு ஈத்து.
ரெண்டு இது நல்லா பராமரிக்கணும்.
அதான் முக்கியம்ண்ணே.
ஆமா, நம்ம எப்படி காலைல குளிச்சு ஃப்ரெஷ்ஷாக துணியெல்லாம் துவச்சி காய போடுறோமோ இதே போல அதுக்கு நல்லா பராமரிக்கணும். முகத்தை பார்க்கணும், எது மேயல எது மேயுது, அப்படி என்ன வேணும்.
ம், இதான் மேய வீடு இடம்.
ஆமா, இந்த மலை இந்த திரட்டுக்கு அந்த புறமும்.
ஓ, இதையும் தாண்டி போமா முன்னால போற.
ஆமா, அந்த திரட்டுக்கு அந்த புறமும்.
அதான் இது பண்ணுமா, தலைமை ஏக்குமா ரெண்டு ஆடு முன்னால. அதுதான் தலைமை ஏத்தமா இருக்கு இந்த ரெண்டு தான்.
ஆமா, அந்த ஒரு காலத்துல அந்த வெள்ளை இருக்குல்ல, அதான் மின்னல் வேகத்துல போவோம்.
அதான் தலைவர்னா இல்லையா?
சத்தம் கூட ரிட்டர்ன் திரும்பிடும். என்ன இருக்கு என்ன வருதுல, இது மாசி மாத்தம் போன மாசி மாத்தம் என்ன குட்டி இந்த ரெண்டு கிடாயும் அண்ணா போற பிள்ளை மாதிரி அது அதோட பிள்ளை தான்.
ஆமா, ஓகே. அப்ப வருஷத்துக்கு ரெண்டு ஈத்து.
ரெண்டு ஈத்து இப்போ அது ரெண்டு குட்டி நான் பால் குடிச்சு நிக்கல.
இந்த கலர் எல்லாமே நல்ல செவல போருன்னு.
ஆமா, ஆடு வாங்க இந்த மாதிரி கலர் தான், மிக்க கலர் வாங்க மாட்டேன்.
இன்னும் மெதுவா நிற்குமோ ஒண்ணுன்னா.
அது போயிட்டு நம்ம சரசரன்னு போயிடும்னுக்கிட்டு
வருஷத்துக்கு ரெண்டு ஈத்துனா லாபம் தானே, டக்கு டக்குன்னு பெருகுதுல.
நம்ம கவனிச்சா போதும். அது பெரிய நட்டம் ஒண்ணும் கிடையாது. எனக்கு ஐம்பது வயசு ஆகுது,
ஐம்பது வருஷத்துல டெய்லி பத்து கிலோமீட்டர் நடந்துருவா.
நடந்துக்கிட்டு தான் இருக்கேன்.
சுகர் ப்ரெஷர் ஏதாவது செக் பண்ணியால எப்படி என்ன அது?
சுகர் இருக்கிறது மாத்திரையும் போடல, மண்ணாங்கட்டியும் போடல. காலைல இட்லி சாப்பிட, மத்தியானம் போய் சில மூணு வேளையும் சாப்பாடே சாப்பிட்டு நடதான் நடதான்.
நட நடந்தா போயிரும்ல, பாதி நாள் குறைஞ்சிரும்.
ஆமா, நடையிலே நடந்து தூரம் போயிருது.
இது என்ன குளம் என்னாச்சு சாப்பிடுறது மேல இருக்குது?
முஷ்ட கொலை.
இந்த கொலையை விரும்பி சாப்பிடுமா?
ஆமா, அதை விரும்பி திங்கும். அது கூட்டம் ஒன்றும் படுத்து கிடக்கும். அது இனமா தான் படுத்து கிடக்கும்.
காலை மேல கீழே போட்டுறேன்.
அப்படியா
ஓடியானா புரியுதுன்னா வந்துச்சா எல்லாமே ஒண்ணுன்னா ஓடி ஓடி வருது.
உடனே உடனே செகண்ட் வந்துடும். அங்கிட்டு போனா என்ன எதிர்ப்பாங்க, உடனே திரும்ப வந்துடும்.
இந்த ஆடுகளுக்கு கண்டிப்பா கொஞ்சம் காலை போடணும், அப்பதான் நீள நீள உயரம் வருமா.
ஏன்னா இனத்தை பொறுத்து. அதாவது எல்லாரும் குண்டாக மாட்டாங்க, போர்ஸா வர மாட்டாங்க. தாத்தாவோட அப்பா என்ன மாதிரி தான் இருப்பாரு, எங்க மாமா என்ன மாதிரி இருப்பாரு. இந்த அந்த பக்கம் போயாச்சுன்னா இப்ப தண்ணி இல்லை, தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. அங்கிட்டு போயாச்சுன்னா மேயும், அங்கிட்டு போய் எத்து போட்டு மேயும்.
இது எட்டு போட்டு மேதான் விரும்புவோம்.
இப்ப நான் அங்கிட்டு போயாச்சுன்னு வைங்களேன், இன்னும் இருக்குல்ல கம்பு கொலைக்கு உள்ள அப்படி ஓட்டுவேன் மேல தள்ளி. இப்படி அமுக்கு அமுக்குனா போது அம்புட்டு போட்டு அமுக்கிடும். வேற ஒண்ணும் செய்ய வேண்டாம். அதாவது காட்டுற அடையாளத்தை என்ன இப்ப வந்து பாருங்க, இங்க வாங்க பாரு அப்படின்னா ஓடிந்துரும்.
இந்த கிடா எங்க உள்ள என்னாச்சு வாங்கினதெல்லாம் என்ன, அதை அதை சரித்திரத்தை சொல்லுங்க, மக்கள் தெரியாது.
இது மேலப்பாளையத்துல வாங்கின கிடாயி புதிமுத்தூர் எட்ட சந்தைக்கு போனேன், குட்டி அமையல. ஆட்டுல கிடாய் கிடாய் இல்லாம இருக்கக்கூடாதுன்னு நினைச்சுதான் மேலப்பாளையம் போனேன். இது இந்த கிடாயை அமைஞ்சுக்கிட்டு பிறகு உடனே அந்த கிடாயை வாங்கிட்டு தான் பல்லு நாலு பல்லு.
எத்தனை பல்லு, எத்தனை வயசு?
அது ஆடு நிற்க மாட்டேங்குது, ஆட்டை விரட்டும் பயங்கரமா. இப்ப காட்டுக்கு வந்தாதான் ஒழுங்கா மேயும். வடக்கு மரம் போகும்போது ஆட்டம் தான் விரட்டும், தெற்கு மரம் போகும்போது ஆட்டம் தான் விரட்டும். எந்த இடம் எனக்கு அது ஆட்டை விரட்டு தான் செய்யும். அரைப்படி அரிசி இல்லையப்போ திருட்டி படுத்துக்கிடும். இப்ப இந்த மழை பஞ்ச பேர் வைக்கல, ஏன்னா காய்ச்ச வந்து செமிக்காது. அது நேர வீட்டுக்குள்ள ஓடி போயிடும். அங்க வீட்டை அடைக்கல வீட்டுக்கு ஓடிடும். அரிசி போட்டுல கொஞ்சம் கறி பிடிக்கும், வேற ஒண்ணும் கிடையாது. இப்ப மனுஷனுக்கு சாப்பிட்டாதான் சத்து, வேற தோசை இட்லி அந்த ரொட்டி கிட்ட இருந்து சத்து கிடையாது. சாப்பாடு தின்னா தான் சத்து. அரிசி சாதம் திங்கலையா அவன் இழைச்சிட்டு கிடப்பான்.
எவ்வளவுதான் தோசை கீசை தின்னாலும் கொஞ்சம் அரிசி திங்கணும்.
ஆஹ், அரிசி சாப்பாடு தின்னா தான் அவனுக்கு ஊக்கம்.
காலை போட்டேன்னா ஒண்ணுன்னா இதான் மேய வீடு இடம்னா.
ஆமா ஆமா,
அங்க வந்த எல்லா கொலைகளும் எல்லா
எல்லாம் இல்ல எல்லாம் எல்லாம் இறைய கிடையாது.
இல்லாத இறையே இல்லையே.
இது விட அங்கிட்டு போயிடுச்சுன்னா ஆடு மாடு அடியாம இருக்கு, பிள்ளை எல்லாம் விரும்பி அங்கிட்டு போறது. அங்க போய் மேலே ஏற்றிடுவேன் பாப்பா. அந்த பரும்பு காட்டுல ஒரு கிட்டாமணி காடு, கல் காடு இருக்குல்ல, அங்கே ஏற்றிடுவோம். அதுல நல்லா பில்லு புளிச்சு கிடக்கு. இங்க மாடு காடு அடிச்சு சவுண்டுட்டு மா என்ன மேதில அந்த மாடு இங்கே வரைக்கும் அங்கே வரைக்கும் வரும்.
இங்க வரைக்கும் மாடு வருமா?
அந்த அது வரைக்கும் அது வரைக்கும்.
அது வரைக்கும் வந்துடும். அதை தாண்டாது. அதுக்கு தான் பிரச்சனை இருக்காதுண்ணே.
ஆமா ஆமா.
நல்லா ஜம்முன்னு இருக்கானே, நீள உயரம் பரவாயில்ல. ஆனா இன்னும் வ- வளருமா அண்ணாச்சி? பெருசா ஒரு பிடி வருமா மேல?
ஒரு படி உண்டா ஒன்று இறை அடக்கு, அகத்திக்கீரை அடக்கி, வேலி மசாலா அடக்கி, அறுத்து கொண்டு போட்டு திங்க தான் செய்யும்.
மூலிகை அது எதுவும் போட்டிருக்கீங்களா? திருஷ்டி திருஷ்டிக்கு அப்படி பிடிப்பாங்க.
மூலிகை மூலிகாது இல்லை, மூலிகாது இல்லை. நேற்று ஒரு மூலிகை மூலிகாது கிடையாது. எட்டயபுரத்து ஒருத்தன் போட்டு விட்டான். அது சுத்த வெள்ளை. எனக்கு அது பிடிக்கல. எனக்கு செம்போர் தான் பிடிக்கும்.
கலர் அந்த கலர் பிடிக்கல.
ஆ பிடிக்காது. அது எனக்கு போனே கூப்பிட்டு விட்டாங்க. நான் வேண்டாம்.
ம். சில இந்த காதை இதெல்லாம் வெட்டி விடுதாங்களா, அது எதுக்கு அண்ணாச்சி?
வலிப்பு வந்தால் காதை கிழிச்சு விடுவாங்க. இல்லைன்னா அந்த முள்ளு கம்பி இருக்குல்ல, அதுல போய் பட்டு காதை கிழிக்கும். ஆமா, அது ஆட்டுக்கு வலிப்பு வந்தா காதை கிழிக்கும். முட்டாத்தனமா உள்ள வேலை. ஆ குஜராத்கார இருக்காம்ல, ஆ வயிறு வலி வந்தா வயிற்றுல வயிற்றுல சூடு போடுவானா, அங்கே தலை வலி வந்தா தலையில சூடு போடுவானா.
ஆ
முன்னால வந்து மாட்டுக்கு வலிப்பு வந்தா மாட்டுக்கு நினைச்சுவாங்க, வலது புறம் தான் இடது புறம் சூடு போடுவாங்க. எனக்கு டாக்டர் வந்து ஃப்ரெண்ட் ஒரு ஆள் இருக்காரு, ஹோமியோபதி சிறப்பு மருத்துவர் ராதாகிருஷ்ணன் சொல்லி சிரிபுரத்தில் இருக்காரு.
கண்டிப்பா.
ஒரு ஃபோன் போடு சார் இந்த மாதிரி அப்படின்னு சொன்னா மாத்திரை கூட சரியா போயிரும் சீமோன். இது வரைக்கும் அவர் தான் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஒரு குட்டிக்கு நாலு காலம் விளங்க, ரெண்டு குட்டி நாலு காலம் விளங்காம கிடந்துச்சு. கால்நடை துறை கொண்டு போனா அவங்க நித்தம் கொண்டு வாங்கினாங்க. எங்க டாக்டர் மருந்து கொடுத்தாரு, நான் ஆட்டுக்குட்டி சரியா போச்சு. ஒரு நாய் ஒண்ணு நாலு கால் விளங்காம கிடந்துச்சு. சிரிபுரத்தில் நித்தம் கொண்டாங்க ஊசி போட அப்படின்னாங்க. அப்ப தற்சமயம் டாக்டருக்கு போன் போட்டாரு, நாய்க்கு நாலு கால் விளங்கல சார் அப்படின்னு. என்ன சும்மா சொல்லினாரு, ஏன் கால் விளங்கல இங்க வாங்க வேண்டாம். அவர் கொடுத்த மாத்திரையில நாய் எந்திரிச்சு ஓடி ரெண்டு திருப்பி குட்டியை போட்டு இன்னொருத்தன் கொண்டு அவன்ட்டு செத்து போச்சு. நிறைய டாக்டர் இந்த மருத்துவத்தை நினைச்சுவாங்க, ஸ்கேன் பண்ணணும், அதை பண்ணி இதை பண்ணணுமா. இவர் பார்த்தவொடனே இதான் பிரச்சனை அப்படின்னு. சரி ஒரு வாரத்துக்கு கூட கால் ரெண்டு கால் வலிக்கு சார் அப்படின்னு. இந்த நரம்பு தான் பாட்டு வேற ஒன்றும் இல்லை. சும்மா மருந்து கூட சரியா போச்சு. அவங்க வேற ஒன்று ரத்தத்தை செக்அப் பண்ணணும், உன் காலை செக்அப் பண்ணணும். இங்க ஒண்ணுமே அனுபவம் அவருக்கு அனுபவம் தான் பேசும்.
ம் ம்
என் ஆட்டுக்கு மருந்து உடம்புக்கு சரியில்லைன்னா அவர் தான் போன் போட்டு சொல்லுவேன். யார் யாரும் கொடுத்து விடுவார், நான் போய் வாங்க போகணும். ஆமா, அது சரியா போயிடும். ஒடிஞ்ச காலை ஒட்டிடும் மருந்து கொடுத்து போட்டு சொன்னேன் சார் கால் ஒடிஞ்சு போச்சு அப்படின்னு.
ம்.
ஒரு தண்ணி மாதிரி ஒரு மருந்து கொடுத்தாரு. இதை தேங்காய் ஊத்தி தேங்காய் சிம்மோன்னா பண்ணாரு. தானவே காய் எலும்பு ஓட்டிட்டு.
ஆனா ஆடு வளர்க்குறவங்க எல்லாருமே அப்படி ஒரு டாக்டர், நல்ல டாக்டர் அமையணும். அமைஞ்சாதான் நல்லது போலுக்குண்ணே.
எனக்கு ஒரு ஃப்ரெண்டு அப்ப என்னால செய்தி அப்படின்னாரு. நான் சோசியம் பார்ப்பேன் அப்படின்னு. அதனால அவருக்கு அவர் வீட்டுக்கு போனா வீட்டை பார்த்தோன்னே அப்படின்னு சொன்னேன், சார் வீட்டுல முருகன் இருக்கானே அப்படின்னு ஒரு சொன்னேன். என்ன செய்ய இப்படி சொல்லிட்டேன் ஐயா, ஒரு ஆள்கார் பாருங்க அப்படின்னு சொல்லி அதுல அவர் என்னை பிடிக்கும்.
ம்.
அவரு அவங்க கும்பிட்டுருக்காங்க உண்மை.
ஆ.
ஆனா அந்த இடத்துல ஒண்ணுமே கிடையாது. நான் போனாலும் அதுக்கு என் கணக்கு கணக்கு காய்ச்சல் என்ன இருக்குன்னு சொன்னேன். அதுல இருந்து சீமோனுக்கு ஒரு மதிப்பு. ஆனா மருத்துவத்துல சிறப்பா உள்ளாரு. வேற என்ன ஆபரேஷன் பண்ணணுமா, இவர் ஆபரேஷன் பண்ணணும், இது பெரிய வேலையே இல்லைன்னு சொல்ல வேண்டிய டாக்டர்.
சாதாரண மருந்து மாத்திரையில சரி பண்ணிடுவாரு.
சரி பண்ணி பத்து நாள்ல பண்ணிடுவாரு. முடியாது அப்படின்னு சொல்லி சட்டத்துல இடம் கிடையாது. நம்ம தம்பி கூட குறுக்கு டேமேஜா இருந்துச்சு. ஒரு எல்லா டாக்டரும் பார்த்து முடியல நாங்க. அவர் பத்து நாள் சரியா பெரும் குறுக்கு ஓட்டிட்டு, உண்மை பத்து நாள் குறுக்கு ஓட்டிட்டு.
ஏன்னா?
இல்லைன்னா செம்ம தூக்க முடியாது, பச்சை தண்ணி ஊற்றி குளிக்க முடியாது. அவர் பத்து நாள் குறுக்கலும் போட்டி இப்ப வெளியே வியாபாரத்துக்கு போயிட்டான். என்ன வியாபாரம் பக்கம் ஊர் ஊரா பைக் இருக்கு, அந்த பைக் ஓட்ட முடியாது, படுத்தே தான் கிடப்பான். பத்து நாள் உன் எலும்பு ஓட்டிருப்பானே ஓட்டிட்டு. அந்த அளவுக்கு அணுவு உள்ள டாக்டர் கொடுத்த மருந்து வேலை செய்யும்.
ம்.
பெல்ட்டும் போட வேண்டாம், ஒண்ணும் போட வேண்டாம்.
ஆடு வளர்க்குறவங்களுக்கு எல்லாமே இப்படி ஒரு டாக்டர் அமைஞ்சா நல்லா இருக்கும்ண்ணே.
எங்க அவங்க வந்து கால்நடை டாக்டர் சொல்லுவாங்க, இது மனுஷனுக்கு வைத்தியம் பக்க டாக்டர் தான்.
ஆ.
ஹோமியோபதியில சிறப்பு மருத்துவர் திருநெல்வேலியில. எனக்கு முடிஞ்சது அடுத்தவனு சொல்லல.
எனக்கும் பிடிச்சிருக்காரு அவரு. இப்போ டாக்டர் எமர்ஜென்சி ஊசி போட டாக்டர் பிடிச்சிருக்கேன்.
ம்.
அவர் ஊசி போட காய் அடிக்கிறது மேல் கொண்டு வைத்து அவரு உடனே மருந்து கொடுத்து அவர் உடனே ஒரு குட்டிலாம் சாப்பாடு மேயமே கிடந்துச்சு. இந்த மாத்திரை கொடுங்க, ரெண்டு வேளை கொடுத்து ஒழுங்கா மேய்ஞ்சிட்டு.
தடுப்பூசி ஏதாவது போடுறீங்களா அண்ணாச்சி? தடுப்பூசி
ஒண்ணுமே கிடையாதுங்க. தடுப்பு யாரையா சொன்னா மேய்ச்சல் இல்லை. அந்த ஆடு என்ன மேயணும்? துளசியை மேயணும், எருக்களை மேயணும். இங்க காட்டுல கிடையாது. இப்ப தான் தடுப்பூசி மண்ணாங்கட்டி.
அந்த பிபிஆர் நோய் ரொம்ப வருதுங்காங்களா, அதான் கேட்டேன்.
அது ஏயா சொன்னா காஞ்சி சாப்பிடாம கிடந்தவனு எல்லா நோயும் வரும்.
ஆ.
சாப்பிட்டவனுக்கு ஒரு நோயும் வராது.
ம்
நான் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல மேய்க்கும் போது ஆட்டுக்கு ஒண்ணும் கிடையாது. காட்டுல என்ன மேயும்? காணத்தை கழுத்தி கொலை, கொளிஞ்சி, துளசி, எருக்களை. இப்ப மழை பெஞ்சு நனைஞ்சா எருக்களை கிடைக்கும். எருக்களை இல்லை காட்டுல.
ம்
அப்ப எருக்களை துளசி இதெல்லாம் சாப்பிட்டா இந்த நோயெல்லாம் செத்து போயிடும். ஆட்டுக்கு மேய்ச்சல் கிடையாது. அது சும்மா இந்த அரிசி பருப்பு தவிடு போடுறவன் பிபிஆர் ஊசி மண்ணங்கட்டி போடுவான். காட்டுல மேய்ஞ்சா ஒண்ணும் போட வேண்டாம்.
ம்
காட்டுல மேல அடமழைக்கு நனையக்கூடாது. மத்தியானம் மேல ஆடு நனையாம கொண்டு அடைச்சு அந்த ஆட்டுக்கு ஒண்ணுமே கிடையாது.
ம்
அதான் இவன் நைட்டு ஆறு மணி வரைக்கும் நனைச்சு கொண்டு ஒரு தொழுவு அடைச்ச முடியுங்க. போற தண்ணி தொழுவுல வடியும். கீழே சவதி விடிய விடிய வடி. இவன் நினைச்சு போறைய மூடி படுத்து கிடப்பான். அந்த ஆடு எனத்து மூடும். வடகிழக்கு திசையில மழை விழுந்தா உடனே கொண்டு அடைச்சிருவேன். அப்படி முத நாள் நனைஞ்சு போய் மறுநாள் வைக்கல உள்ளே விரிச்சிருவேன்.
ம்.
அப்ப அந்த வைக்கல சூடு கிடைக்கும். ஆட்டை ஒண்ணும் செய்யாது.
கொடியாடப்ப நல்லா நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கும் அண்ணாச்சி.
மேய்ச்சலை பொறுத்துக்கு நான் தான் இப்ப மேய்ச்சல் நல்ல மேய்ச்சல் நாலாயிரம் கிடைச்சா ஒண்ணுமே கிடையாது.
மேய்ச்சல் இல்லைன்னா சிக்கல்னா
அதான் பிரச்சனை. வேற பிபிஆர் போடணும்னு தடுப்பூசி எவ்வளவு சொல்லிட்டு இருக்கான். பிபிஆர் மண்ணா கட்டி வேற கோடையை வந்து தேவையான இறத்துங்கணும். இறையில்லாம போட்டு பச்சை தண்ணியை காட்டினா அந்த ஆடு எனக்கு மழை நேரம் மாட்டிக்கிடும். தேவையான இறதுன்னு தண்ணி குடி தப்பு கிடையாது.
வெள்ளாடு தண்ணி கண்டா கொஞ்சம் மலைக்கும் போலுக்குண்ணே.
ஆமா,
மழை பெஞ்ச உடனே பறந்துருது. செம்மறி அப்படி இல்ல, மழையில பாடல கிடக்க.
எதுவாக இருந்தாலும் மழை பெஞ்சு நினைச்சா மாட்டிக்கிடும்.
ம்.
மழை பெய்யலாம் ஒண்ணுமே செய்யாது. இது ஆமா, எல்லாத்தையும் கூட்டி கொண்டு எங்கன்னா கூட்டி கொண்டு கல்லுக்குள்ளேயும் போகும் முள்ளுக்குள்ளேயும் போகும் கழுத.
இதான் இதான் எல்லாத்துக்கும் தாத்தானா, இதான் குரு எல்லாருக்கும் தலைவர்னே.
ஆமா, அந்த ஆட்டு புள்ள, அந்த அந்த ஆட்டோட புள்ள இது.
ஓ, அது அதுதான் அது பாட்டி நல்லா இருக்க, நீளம் உயரம் காலு பாலும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, அதோட புள்ள இது. ஏன்டா மொத குட்டி போட்டது. ஆமா ஆமா, அது ரெண்டு குட்டி நிறைய ரெண்டு ரெண்டு இந்த கடை அந்த கடை அந்த அந்த ஆட்டு புள்ள.
கரும்பூர்னு ம்
அந்த பிள்ளை பிறந்த கரும்பு அந்த ஆட்டு புள்ள. மழை பெஞ்சு நினைஞ்சு எருக்களையும் துளசியும் கிடைக்கும் நாடு. அது அந்த வாடை தாங்கும்.
ரொம்ப முக்கியம்ண்ணே.
இப்ப எங்க இருக்கு? எருக்களையும் கிடையாது, துளசியும் கிடையாது. ஏன் தூத்துக்குடியில வெளிநாட்டு எவனா வாங்குதான்னு சொல்லி புளியங்குடிக்காரன் வந்து இங்க வந்து தொலை துளசியா இருக்கும்போது துளசி இங்க எங்க இருக்கும்? அந்த ஆடு வந்து துளசி, எலி, எருக்களை, கள்ளி கதை எல்லாத்தையும் திங்கணும். இங்க திங்கிறது ஒண்ணும் கிடையாது.
ம்
அண்ணா இது ஒண்ணுமே இல்லை. அதை விட அங்கிட்டு போன மேட்ச் இருக்கும். நான் அந்த அந்த பக்கம் மலை ஏறுவேன். அந்த பக்கம் அந்த கல் தட்டிக்காங்கல்ல, கும்பிட்டு இருக்கு புல்லு, கும்பிட்டு இருக்கு புல்லு.
ம். ஓ ஐயா, அவ்வளோ புல்லு இருக்கா?
ஆமா, இந்த சாமி புல்லு மாதிரி தின பேர் இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்கும்.
ஆமாம்.
அங்க வரைக்கும் போவேன்.
ம் ம்.
மேலே ஏறி கீழே இறங்குனாலே அது முக்க வயிற்று மேய்ஞ்சிரும். அது ஆடு மாடு போகாத இடம். இதுல என்னத்த மேயும்?
அதில் அதில் விரும்பி இதில் ஒன்றும் இல்லைல்ல. வெள்ளாடுனா எப்படி மேய்க்கணும்னா காலு கீழு போட்டு எத்து போட்டு மேய்க்காம
ஆமா, நான் இப்போ வந்து இப்போ பங்குனி சித்திரை மாதம்னா அதுக்கு பிறகு இறை தட்டுப்பான்னு இறக்கி இறை நேற்று இறை கொண்டு போடுவேன். எந்த கிணத்துல நடக்க இறைய பறி கொண்டு வச்சுட்டு தான் மே மிக்க வேலைக்கு போவேன்.
ம்.
இல்லைன்னா போக மாட்டேன். இல்லைன்னா ப போனது பத்தாயிரம் கடலை வாங்கியிருக்கேன்.
வருஷத்துக்கு ஆ மாதம் ஆயிரம் ரூபாய்க்குண்ணே.
பத்தாயிரம் கடலை மூடி வச்சிருக்கேன்.
ம்.
அதை போய் மேல் கொண்டு இறை கொண்டு போடுவேன். ஏன்னா இறை இல்லாமல் நடக்காது. நான் இல்லைன்னா ஆடு காடு போட மாட்டேன். அங்கே கடலை கொள்ள இருக்கா, ஒரு கூட குலவிக்கு போட சொல்லுவேன், இல்லைன்னா ஒரு நாற்றை கொண்டு போட்டுருவேன். ஒரு அகத்திக்கு ஏதாவது விழுந்துக்கிட்டே இருக்கும், வேற இறை இல்லாமல் இருக்காது. அங்கே ரோட்டு ஓரம் நமக்கு என்ன இருக்காங்க, ரோட்டு ஓரம் நெல் பிரிட்டு இருக்காங்கல்ல, அது நான் ஒரு ஒரு பங்கு நாங்கள் எடுத்துருக்கோம்.
ஆமா ஆமா. ம்
ஒரு பங்குல நான் வேலி மசாலாம் கிடக்கு வாங்கின நாளையிலிருந்து எப்பா ஒரு தம்பி ஒரு நட்டுக்க ரெண்டு வயலு அடுத்தவனு நாற்று வச்சிருக்கோம்.
ம் ம் ம்
ஒண்ணுமில்ல அவன் ஒரு ரெண்டு நாற்று பண்ணி போட்டுவான். அதை இறை இல்லாமல் இருக்காது.
ம்
ஆக இதில் பண்ணி பாம்பு கொஞ்சம் ஆடு எந்த மையம் இதில் ஒண்ணுமே கிடையாது.
கண்டிப்பா.
பெத்த புள்ள அழுகை சத்தம் காட்ட உடனே பால் கொடுத்துருவா. அது வயதுல என்னையும் தான் கூப்பிடும். நான் அதுக்காக தான் இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே எந்த ஆடுங்க வராது. இன்னும் அவன் வந்தால் ஒரு மூணு மணி பேர் இங்கே வருவான். நான் மேய்ச்சிட்டு வடக்கு போயிருவேன். அது அங்கனே போட்டு மறிச்சு என்ன செய்யும், என்னை தேடும் எப்போ வருவான்னு சொல்லி. ஆனால் அங்கே ஒரு தொழு தோல் வச்சுக்கான் செம்ம எடுக்கிறான். அவனே போய் பார்க்கும், இவன் நம்ம ஆள் இல்லையோ, சரி சரி போ தேடும்.
ம் வெள்ளச்சட்டையை தேடும்.
விளைச்சிட்டு தான் இப்போ வெடிச்சிட்டு தான் போட்டு என்னை தேடும். அதனால தான் நான் இதை போட்டு எங்கேயும் போக முடியும். எங்கே சுற்றி போனாலும் ஏழு மணிக்கு அடைச்சி ஏழு மணிக்கு மேலே தான் வெளியே கிளம்புவோம்.
ஒன்.